அமைதியான கனமான ஆரம்பம். America-வின் நவீன வெளிச்சத்தில் சஞ்சயின் உலகம் விசித்திரமான இருளில் மூழ்கியிருந்தது. அவனுக்குள்ளே ஒரு வெற்றிடம். பள்ளியின் பாடங்களோ நண்பர்களின் கூச்சல்களோ எதிலும் அவனுக்கு ஆர்வமில்லை. ஒரு குழந்தைக்கான உற்சாகம் அவனிடம் மிச்சமில்லை. Tamil Nadu-இலிருந்து வந்து செட்டிலான அவன் பெற்றோரின் கவலை மருத்துவரின் அறை வரை நீண்டது. உடலில் இல்லை, மனதில்தான் இருக்கிறது இந்த பிரச்சினை என்றனர் மருத்துவர்கள். அவர்களின் விசாலமான வீடும் பாசமும் கூட சஞ்சயின் சலிப்பை போக்கவில்லை. அவன் தனிமைக்குள், மௌனத்துக்குள் முடங்கிக் கிடந்தான். ஒரு சாதாரண நாளில் பள்ளி நூலகத்தின் பழைய மூலையில் எதிர்பாராத ஒரு ஒளி பாய்ச்சியது. அது காலத்தால் மறக்க முடியாத ஒரு தேடலின் ஆரம்பம். தூசியை தட்டி அவன் எடுத்த அந்த புத்தகம் அவனது வேர்களின் கதையை சொன்னது. வீரமங்கை வேலுநாச்சியாரின் வீரம் அவனது மௌனத்தை கலைத்தது. வரலாறு அவனது மருந்தாக மாறியது. கண்களை மூடினால் தீரன் பூலித்தேவரின் போர்க்களமும் மருது பாண்டியர்களின் தியாகமும் அவன் கண்முன்னே விரிந்தது. அவனது சலிப்பு நீங்கி முகத்தில் ஒரு புதிய ஆர்வம் பிறந்தது. மகனின் மாற்றத்தைக் கண்ட பெற்றோர் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். சஞ்சய் இப்போது தொழில்நுட்பத்தின் மூலம் தனது கடந்த காலத்தை ஆராய்ந்தான். சேர, சோழ, பாண்டியர்களின் புகழ்பெற்ற கட்டடக்கலை அவனது சிந்தனையை ஆக்கிரமித்தது. அவனது பேச்சு இப்போது தனது பூர்வீகத்தின் பெருமையைப் பற்றி பேசியது. மதுரை கோவிலின் கோபுரத்தை அவன் அமெரிக்க நண்பர்களிடம் பெருமையுடன் காட்டினான். அன்புக்கும் ஆசிர்வாதத்துக்கும் அப்பால் அவனுக்கு அந்த வரலாறு தந்த நம்பிக்கைதான் உண்மையான விடுதலை. ஒரு மகனின் ஆரோக்கியமே தாய்க்கும் மகிழ்ச்சி. வரலாற்றுப் பக்கங்கள் மூலம் அவன் மனதில் ஒரு பொற்கால தமிழகத்தை உருவாக்கினான். வீரம், அறம் மற்றும் செழிப்பு நிறைந்த ஒரு கனவுலகம். நான் போக வேண்டும், அந்த மண்ணை தொட வேண்டும். அவனது அந்த குரலில் ஒரு தீராத வேட்கை இருந்தது. பெற்றோரால் அதை மறுக்க முடியவில்லை. விடை பெறும் தருணம் வந்தது. மகனின் தேடலுக்கு துணை நின்று அவர்கள் விமான டிக்கெட்டை அவனது கையில் கொடுத்தனர். சஞ்சய் தனது சிறிய பெட்டியுடன் புதிய உற்சாகத்துடன் தான் கற்பனை செய்த பொற்காலத்தை பார்க்கும் கனவுடன் தன் தாய்நாட்டை நோக்கி பறந்தான். இசை சற்று குறைகிறது. சென்னை விமான நிலையம். வெப்பமும் ஈரப்பதமும் அவனை வரவேற்றன. கனவுலகிலிருந்து நிஜ உலகுக்கு அவன் கால் வைத்தான். நெரிசல், இரைச்சல், விளம்பரங்கள் அவனது கண்களில் தென்பட்டது. அவன் படித்த புத்தகங்களில் இல்லாத ஒரு தமிழகம். ஒரு பழைய கோட்டை. வரலாற்றுச் சின்னங்களின் பெருமை புறக்கணிக்கப்பட்டு அங்கே குப்பைகள் மட்டுமே நிறைந்திருந்தன. அவனது நம்பிக்கை சுருங்கத் தொடங்கியது.
கோவில்களில் கூட அமைதிக்கு பதில் ஆரவாரமும் பக்திக்கு பதில் வேகமும் இருந்தது. அவனது கற்பனை கோட்டை இடிந்து விழ ஆரம்பித்தது. சாலையில் சிறு சிறு சண்டைகள், சுயநலம், உதவிகள் மறைந்துவிட்டனவோ என்று சஞ்சய் மனம் கலங்கினான். ஏமாற்றத்தின் நிழல் அவன் முகத்தில் படிந்தது. இது நான் தேடி வந்த மண்ணில்லை என்று வரலாற்று புத்தகத்தை மூடினான். வருத்தமான குரலில் சஞ்சயின் பயணம் நிறைவடைவதற்கு முன்னே முடிந்தது. தன் ஏமாற்றத்தை தாயிடம் சொல்லி திரும்பிச் செல்ல முடிவெடுத்தான். விமான நிலையத்தை நோக்கிச் செல்லும் வழியில் திடீரென, உயிரை பற்றி கவலைப்படாமல் ஒருவன் குழந்தையை காப்பாற்றுகிறான். வீரம் இங்கு இன்னும் சாகவில்லை. அடுத்த சிக்னலில் அன்புக்கான காட்சி. பசியால் வாடும் ஒருவருக்கு பாசத்துடன் உணவு பரிமாறும் ஒரு தாயுள்ளம். தியாகம், இரக்கம். நம்பிக்கையின் குரலில் சஞ்சய் ஒரு கணம் ஸ்தம்பித்தான். வீரமும் அன்பும் மரமும் வேறு வடிவில் இங்கு இன்னும் வாழ்கிறது. சலிப்பு விலகியது. Tamil Nadu இன் ஆன்மா மாறவில்லை என்ற புரிதலுடன் அவன் அமெரிக்கா திரும்பினான்.